வெயில் வைத்திருக்கிறோம் என்பதற்காக ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த நம்முடைய மக்கள் யாத்திரை தமிழகத்தில் உங்களுடைய சிங்கம் தொகுதி நூத்தி எழுபத்தி இரண்டாவது தொகுதி ஒரு தொகுதியை தாண்டிவிட்டு சிங்கம் தொகுதி என்று கொண்டிருக்கின்றோம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை உங்களுடைய எழுச்சியெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் அனைவருமே ஒரு அரசியல் மாற்றத்திற்கு தயாராக இருக்கின்றோம் தமிழகத்திலே அரசியல் மாற்றம் வேண்டும் இருக்கின்றோம் நமது ஆண்ட கட்சிகள் வேண்டாம் ஐயா ஆளுகின்ற கட்சி வேண்டாம் மோடியா வேண்டும் என்பதிலே மிக தெளிவாக நாம் இருக்கின்றோம் செம்பகம் பகுதியிலே பேர் எழுச்சிங்கம் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரை ஒரு நாள்னா பைசா போட முடியாது அந்த அளவுக்கு எங்கேயும் இடம் இல்லாம நம்முடைய சகோதர சகோதரிகள் பெரும் வரவேற்பை நீங்கள் அளித்திருக்கின்றீர்கள் சகோதர சகோதரி உங்களோட ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் வைக்கிறதா இங்க வந்திருக்கிறேன் எனக்கு தமிழகத்தினுடைய அரசியல் எப்படி இருக்குது தமிழகத்தினுடைய அரசியல் நான்கு கால்களை சுத்தி சுத்தி வருது ஒரு நாற்காலிக்கு நான்கு கால்கள் இருப்பது போல ஜாதி அரசியல் குடும்ப அரசியல் லஞ்ச அரசியல் அடாவடித்தனமான அரசியல் நான்கு தான் தமிழகத்தினுடைய அரசியல் களத்தில் இருக்கு ஒரே ஒரு குடும்பம் தந்தைக்கு பின் மகன் மகனுக்கு பின்பு அவருடைய மகன் என்று ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியில் இருக்கிறாங்க வந்து சேர வேண்டியது இன்னைக்கு தமிழகத்தில் கடைசியில் இருந்து ஆறாவது மாவட்டமாக திருவண்ணாமலை இருக்குதுங்க கடைசியில் இருந்து ஆறாவது மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது மாவட்டத்தில் கடைசி வளர்ச்சியில வளர்ச்சி குறியீடு மனித வளர்ச்சி குறியல கடைசியாக இருக்கக்கூடிய மாவட்டம் அரியலூருக்கு மேல பெரம்பலூர் பெரம்பலூருக்கு மேல தேனிங்கம்மா தேனிக்கு மேல விழுப்புரம் விழுப்புரத்துக்கு மேல திருவாரூர் திருவண்ணாமருக்கு மேல திருவண்ணாமலை திருவண்ணாமலைக்கு மேல முப்பத்தி மூன்று மாவட்டங்கள் தமிழகத்திலே வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது ஆனா இந்த மாவட்டத்தில் எப்பொழுதுமே வளர்ச்சியில் இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா ஏவாவேல் அவர்கள் மட்டும்தான் எப்பொழுதுமே வளர்ச்சி மாவட்டத்திற்கு வளர்ச்சி இல்லை ஏழை மக்களுக்கு வளர்ச்சி இல்லை நம்முடைய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் ஐயா இரண்டு முறை திருவண்ணாமலை வந்தார் இரண்டு முறை உங்களுக்கு பார்க்கறதுக்காக வரலீங்க இது போல ரோட்ல நடந்து வந்து ஒரு ஏழை தாயை பார்த்து அம்மா உங்களுக்கு என்ன பிரச்சனை மாநில அரசுடைய திட்டங்கள் சரியா வந்து சேருதா ஏதாவது என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புறீங்களா அப்படின்னு முதலமைச்சர் இரண்டு முறை வந்ததும் ஏவா வேலு ஐயாவுடைய மருத்துவக் கல்லூரியை திறந்து வைக்கிறதுக்காக வந்தார் அருணை மருத்துவக் கல்லூரியை திறந்து வைப்பதற்காக இரண்டு முறை வந்தார் எப்படிங்க அந்த மாவட்டம் வளரும் தமிழகத்திலே மிக முக்கியமான மாவட்டம் விவசாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய மாவட்டம் கடினமாக உழைக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய மாவட்டம் ஆனா ஆளுங்கட்சிக்காரங்க அவர்கள் நடத்தக்கூடிய தனியார் பள்ளியின் மீது அக்கறை அதிகமாக இருக்கிறதுனால அரசு பள்ளியின் மீது அக்கறை இல்லைங்கம்மா ஏவா வேலு இன்டர்நேஷனல் ஸ்கூல் கட்டுறாரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு சீட்டு கொடுக்கிறாரு ஆனா அரசு பள்ளியிலே நம்முடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்குதா அதை பார்ப்பதற்கு நேரமில்லை ஏழை தாயினுடைய மகன் இப்படி வேகமா வளர முடியுமா கல்வியை வைத்து மட்டும்தான் வளர முடியும் எந்த ஒரு குடும்பத்திற்கு கல்வி வருகிறதோ அந்த குடும்பம் வேகமாக வளரும் ஆனா இன்னைக்கு அரசு பள்ளி மூலமாக நம்முடைய குழந்தைகளுக்கு கல்வி மறுக்கப்படுகிறது இந்தியா முழுவதும் பாருங்கம்மா உலக தரம் வாய்ந்த கல்வியே மோடி ஐயா இலவசமா நவோதியா பள்ளி மூலமா கொடுக்கிறான் நவோதியா பள்ளி மூலமாக உலக வாய்ந்த கல்வி இலவசமா ஆனால் தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய குள்ளநரிகள் ஒரு நவோதியா பள்ளியை தமிழ்க்குள்ள விடமாட்டம்னு உட்காந்துருக்கிறான் உலக தரம் வாய்ந்த கல்வி இலவசமாக உடுங்கக்கூடிய உடையிலிருந்து உண்ணக்கூடிய உணவிலிருந்து அனைத்தும் இலவசமாக உலக தரம் வாய்ந்த கல்வியை மோடி அவர்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கும் பொழுது இங்க ஏவா இன்டர்நேஷனல் ஸ்கூல் மட்டும் நல்லா இருக்கிறோம்னு நினைக்கிறான் அந்த ஸ்கூல் பேர் எழுதிங்களா ஜிவா வேலு மெட்ரிகுலேஷன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பார்க் எப்படி நம்முடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்கும் எப்படி வளர்ச்சி குறியீட்டிலே மேலே வருவோம் எப்படி திருவண்ணாமலை ஒரு வளர்ந்த மாவட்டமாக எப்படி அதனால் வாழ முடியும் எப்படிங்கம்மா திருவண்ணாமலை வளர்ந்து வரும் இன்னைக்கு மோடி ஐயா பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி ஐயா ஏழை மக்களுடைய நலனுக்கு நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதுங்கம்மா வீடு இல்லையா மோடி வீடு கட்ட ஆரம்பித்திருக்கின்றோம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் சமையல் எரிவாயு சிலிண்டர் இல்லைங்களா இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மோடி சிலிண்டர் வீட்டில் கழிப்பறை இல்லைங்களா மோடி அவர்களுடைய திட்டத்தில் கழிப்பறை சின்ன தொழில் பண்றீங்களா முத்ரா கடன் திட்டத்தில் உங்களுக்கு வந்துடும் சாலையோட வியாபாரிகளா இருக்கிறீங்களா சுவநிதி திட்டத்திலே உங்களுக்கு கடன் வரும் இன்னைக்கு ஏழை தாயை மையப்படுத்தி ஏழைகளுடைய நலனை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது சகோதர சகோதரன் ஆனா திமுக யாரை மையப்படுத்தி ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க மகனையும் மருமகனையும் மையப்படுத்தி இங்கே ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறார் மகன் நல்லா இருக்கணும் முதலமைச்சர் அவருடைய மருமகன் நன்றாக இருக்க வேண்டும் இவர்கள் இருவருக்காக மட்டும் ஆட்சி நடக்கிறதோ தவிர இளைஞர்களுக்காக மகளிருக்காக பெண்களுக்காக ஏழை மக்களுக்காக தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முப்பத்தி ஒரு மாசமா நடக்கலைங்கம்மா ஒரு ஒரு முறையும் கூட பொய் சொல்லி ஓட்ட வாங்கிட்டு போறான் தேர்தல் அறிக்கையின் ஒரு பெரிய பொய்யறிக்கை அறிக்கை எழுதுறான் பதினோரு தேர்தல் அறிக்கையை கொடுத்து அதை எல்லாம் நிறைவேற்றுகின்றேன் என்று வாக்க வாங்கிட்டு போறான் ஆனா முப்பத்தி ஒரு மாதங்கள் கழித்து திரும்பி பார்த்தீங்கன்னா ஐநூத்தி பதினோரு தேர்தல் அறிக்கையில இருபது தேர்தல் அறிக்கையை கூட முறையாக நிறைவேற்றாத ஒரு அரசு தமிழகத்தில் இருக்கு அதனாலதான் இந்த ஐயோ கேட்க வந்திருக்கிறேன் எத்தனை நாளைக்கு நம்ம ஏழை கால சக்கரத்தை வல்லமை படைத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய காலம் திராவிட கட்சிகள் எழுபது ஆண்டுகளாக உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை உறிஞ்சி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் தமிழகத்தை ஊழல் செய்து கொள்ளையடித்திருக்கின்றார்கள் எப்படி உங்க குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்கும் எப்படி உங்களுக்கு தரமான சுகாதாரம் கிடைக்குங்கம்மா நம்ம ரோட்ல நடந்து போற ஒரு ரோட்டை உருப்படியா போட்டிருக்கானுங்களா ரோட்டை உருப்படியா போட்டிருக்காங்களா ஐயா ஏதாவது ஒருவேளை இந்த அரசு உருப்படியா செஞ்சிருக்குங்களா இல்ல சட்ட ஒழுங்கும் தான் சரியாக இருக்கிறதா எதையும் உருப்படியாக செய்யாத இந்த அரசு நமக்கு வேண்டாம் ஆண்ட கட்சிகளும் ஐயா ஆளுகின்ற கட்சிகள் வேண்டாம் நமக்கு பாரதிய ஜனதா கட்சி நமக்கு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு புதிய புரட்சியை தமிழகத்திலே உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் தாமதமா வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு உங்களை பார்ப்பதற்கு வண்டியில வந்துகிட்டு இருந்தேன் பக்கத்துலீங்க அம்மா ஸ்ரீ தர்ம தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவில் அதை தாண்டி வரும் பொழுது ஊர் மக்கள்லாம் வண்டியை நிறுத்திட்டாங்க வண்டியை நிறுத்தி அண்ணா நீங்க கோயிலுக்குள்ள வரணும் ஊர் மக்கள்கிட்ட பேசிட்டு தான் நீங்க யாத்திரைக்கு போகணும் நான் சொன்ன இல்ல நேரில் வெயில் நிற்கிறாங்க மூணு மணி நேரமா வெயில் நிற்கிறாங்க நான் போகணும் இல்லைங்கண்ணா இந்த கோயில் முக்கியமான பிரச்சனை நீங்க வந்து பாருங்க இரண்டு மாவட்டம் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை ரெண்டு மாவட்டத்துல ஐம்பத்தொன்று கிராமங்களுடைய குலதெய்வ கோயிலுங்க நான் வாங்க வண்டியை நிறுத்தி விட்டு திரௌபதி தர்மராஜா திரௌபதி அம்மன் கோயிலுக்கு போய் பார்த்தேன் ஐயா ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய கோவில் ஆயிரம் ஆண்டுகளாக ஆயிரம் வருஷமா அதே இடத்துல இருக்கு குலசாமி அங்கேயே இருக்கிறாங்க நம்முடைய மூதாதையர்கள் தாத்தா தாத்தாவுடைய அப்பா பாட்டன் எல்லாரும் அந்த கோயிலுக்கு போய்தான் நம் குழந்தையாக இருக்கும் பொழுது எடுத்துட்டு போய் சாமி முன்னாடி வச்சு நமக்கு பேரை வச்சாங்க நம்முடைய நல்லதோ கெட்டதோ நம்ம கோயில் முன்னாடி போய் தாங்க ஐயா முறையட்டும் இன்னைக்கு அந்த கோவிலை இடிப்பதற்கு ஒரு குழு ஒரு குரூப் கிளம்பி இருக்குதுங்கம்மா இன்னைக்கு அந்த கோவிலை இடிப்பதற்கு ஒரு குரூப் கிளம்பி இருக்கு ஐயா ஆயிரம் ஆண்டுகள் இருக்கக்கூடிய கோவில் இன்னைக்கு வந்து சொல்றாங்க இந்த கோவில் வந்து நீர்நிலையில் இருக்குது அதனால் இடிக்க போகின்றோம் என்று நோட்டீஸ் கொடுக்கிறாங்க ஐயா பொதுப்பணித்துறை அமைச்சர் யாருங்க அண்ணே அவர் பேர் ஏவா வேலை இல்ல அவர் பேர் ஏடிஎம் வேல் ஏவா வேலை பேர் எல்லாம் மாத்தியாச்சு அவரு ஏடிஎம் வேல் எனி டைம் மணி திமுக முதலமைச்சருக்கு திமுக கட்சிக்கு எவ்வளவு பணம் வேணுமா ஏழாவது ரெண்டு போய் கேளுங்க கோடி கோடியா கொடுப்பாங்க அவர் எனி டைம் பண்ணி ஏடிஎம் வேண்டும் ஏடிஎம் வேல் அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சரா அதே ரோட்டில் ஆயிரம் முறை போயிருப்பாரா சின்ன குழந்தைகளும் அந்த ரோட்ல போயிருப்பாருங்களா இன்னைக்கு அந்த கோயிலுடைய மகிமை தெரியல ஆயிரம் ஆண்டுகளாக பழமையான கோயில் உங்க ஊர் பக்கத்தில் இருக்கு அவர் பதவி வகிக்கக்கூடிய பொதுப்பணித்துறையிலிருந்து அவங்களே நோட்டீஸ் கோயிலில் விட்டு வைக்கலாமா மந்திரியாக விட்டு வைக்கலாமா குலதெய்வத்தின் மீது ஒருவர் கை வைத்தால் அவர்களை விட்டு வைக்கலாங்களா அகற்றணுங்கம்மா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே அகற்றி ஆக வேண்டும் நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும் நமக்கான ஆட்சி மோடியா அவனுடைய ஆட்சி வளர்ச்சிக்கான ஆட்சி இளைஞர்களுடைய நலனுக்கான ஆட்சி அடுத்த கட்டம் இந்தியாவில ஒரு உலகத்தினுடைய வல்லரசு நாட்டிலே நாம் குடியிருக்க வேண்டும் என்றால் இதை போன்ற மனிதர்களை ஆட்சியில் இருந்து அகற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு அம்மா செந்தில் பாலாஜி பத்தி தெரியுமா யாருங்க செந்தில் பாலாஜி தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி அமருக்கு அறிமுகமே தேவையில்லை பத்து ரூபா பாலாஜி கோட்டு பாலாஜி வேற வேற சாராய அமைச்சர் பல பேர் இருக்கு நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் சொல்றாங்க செந்தில் பாலாஜி சிறையில் இருக்காரு புலால் சிறையில் இருக்காரு பெயில் கொடுங்க உதவி நீதிமன்றத்துக்கு போறார் உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொல்லுகின்றார் இந்த மனுஷன் தப்பு பண்ணி லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிட்டு கைதாகி முப்பது நாட்களாக ஒரு செய்யறவங்க யாராக இருந்தாலும் கூட கடைநிறை ஊழியராக இருந்தாலும் கூட நாற்பத்தி எட்டு மணி நேரம் சிறையில் இருந்தால் அவருடைய பதவியை பறிக்க வேண்டும் என்பது சட்டம் அரசு வேலையில யார் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேல சிறையில் இருந்தா அவருடைய பதவியை பறிக்க வேண்டும் என்பது சட்டம் செந்தில் பாலாஜி முப்பது நாட்களாக சிறையில் இருக்கார் அவருடைய அமைச்சர் பதவியை பறிக்காம இலாக்கா இல்லாத அமைச்சர் வச்சிருக்கார் அப்ப என்னங்க அர்த்தம் இருநூத்தி முப்பது நாளாக சிறையில் ஒருத்தர் இருக்கார் அமைச்சர் பதவியை பறிக்கல இலாக்கா இல்லாத அமைச்சர் பேரு அமைச்சர் பதவியை பறிக்கல என்ன மாச மாசம் உங்களுடைய வரிப்பணத்துல ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் போகுது எட்டு மாசத்துக்கு எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வேலையே செய்யாம புலாய் சிறையில கம்பி எண்ணக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு உங்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் கொடுத்துருக்காங்க உயர் நீதிமன்றம் கேட்குது நாயமான அரசு பொறுப்பில் இருக்கிறவங்க நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மேல சிறையில் இருந்தால் அவருடைய பதவியை எடுக்க வேண்டும் என்கின்ற விதி இருக்கும் பொழுது முப்பது நாட்களாக செந்தில் அதனால் தான் திராவிட முன்னேற்ற கழக அரசை ஊழல் அரசு என்று சொல்லுகின்றோம் இது ஊழல் அரசு ஊழல் செய்வர்களுக்கான அரசு ஊழல் செய்கிறவங்களை காப்பாற்றுறக்கான அரசு இது நம்மை போன்ற சாமானிய மனிதர்களுக்கான அரசு இல்லை உங்க மாவட்டத்தில் இதே மாவட்டத்தில் போராடி நாளா எதுக்குங்க அவனை பக்கத்து வீட்டு சொத்தை போய் அபகரிச்சான விவசாய பெருமகன் பக்கத்து வீட்டு காட்டுல போய் வேலி போட்டானா சொத்தை மிரட்டி புடுங்கினாங்களா அவங்களுடைய விவசாய நிலத்தை அவங்களுடைய பட்டா நிலத்தை மூன்று போதும் விளையக்கூடிய விவசாய நிலத்தை நான் சிப்கார்டுக்கு கொடுக்க மாட்டேன் என்று இருநூத்தி ஐம்பது நாட்களாக போராட்டம் இருக்கா என்ன பண்ணுங்கம்மா நம்ம என்ன பண்ண திருவண்ணாமலையில ஏமா வேலை ஏடிஎம் வேலை என்னம்மா பண்ணாரு குண்டா சட்டத்தில் கைது செய்தார் குண்டா சட்டத்தில் நீங்க பாத்துக்கீங்களா தனியா இருக்க குண்டா சட்டம் யார் மேலே போடுவாங்க பெண்களின் மீது கை வைக்கிறவங்க மேல குண்டா சட்டம் போடுவாங்க கொலை பண்றவன் மேல குண்டா சட்டம் போடுவாங்க மணல் திருடுறவன் மேல குண்டா சட்டம் போடுவாங்க விவசாயம் பண்ற விவசாயி மேல குண்டா சட்டம் போட்டு பாத்துருக்கீங்களா இந்த ஊர் உன்னே ஏவா வேலூட்ட கேட்கிறாங்க அன்னைய விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டிருக்கிறீங்க தவறு இல்லையா உன்னை ஏவா வேலு எனக்கு குண்டா சட்டம் போட்டதே தெரியாதுங்க நான் கேட்கிறேன் அப்புறம் எதுக்கு நீ அமைச்சரா இருக்கிறேன்னு நான் கேட்கிறேன் சொந்த மாவட்டத்துல பதினைந்து விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டது தெரியாதென்று சொன்னால் ஏவா வேல் அவர்கள் ஏடிஎம் வேல் அவர்கள் அமைச்சராக இருந்த பொறுப்புக்கு லாய்க்கா நீங்க சொல்லுதாமா இல்லை இல்லை மாவட்ட கலெக்டர் தான் குண்டாசு கையெழுத்து போட்டார் இன்னைக்கு மாவட்ட தலைவருக்கு என்ன பொறுப்பு கொடுத்திருக்காங்க தெரியுங்களா அவங்க பழைய மாவட்ட தலைவர் வேளாண் துறை இயக்குனர் இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா அதாவது எந்த விவசாயின் மீது கையெழுத்து போட்டு குண்டா சட்டம் போட்டதற்கு அனுமதி கொடுத்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவருடைய இடமாடலுக்கு பிறகு வேளாண் துறை இயக்குநராக இருக்கின்றார் நான் ஏதாவது அம்மா நீங்க யாரும் வெயில்ல வந்து நிக்கிறீங்க நான் கூட பாருங்க நல்ல நிலிருந்து பேசிட்டு இருக்கேன் அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க நிக்கிறீங்க விடக்கூடாதுங்கம்மா ஊழல்வாதிகளை விடக்கூடாது தாய்மார்கள் சகோதரிகள் பெரியவர்கள் நீங்கள் சங்கல்பம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் ஊழல்வாதிகளை எந்த விடக்கூடாது விடக்கூடாதுங்க நீங்க நாம ஏழையாவே இருப்போம் ஏழையாவே பிறந்தோம் ஏழையாவே இறந்தோம் ஏழையாவே வாழ்த்தோம் வேணுங்களா மோடி என்கின்ற மனிதன் இந்தியாவில் இருக்கும் பொழுது ஏழை மக்கள் இங்கே இருக்க கூடாதுங்கம்மா ஏழை மக்கள் இங்கே இருக்க கூடாது மோடி அவர்களுடைய காலத்துல நம்முடைய வாழ்வாதாரத்தை வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டிய கட்டாயம் நம் இருக்கிற சகோதர சகோதரனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்பான வேண்டுகோள் எதையும் பார்க்காதீங்க மாற்று கட்சி நண்பர்கள் கரவேட்டி கட்டிக்கிட்டு ஆளுங்கட்சி நண்பர்கள் யாத்திரையில கூட வந்தான் நான் கேட்டேன் என்னன்னு நீங்க வந்திருக்கீங்க போனே நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி தாங்க அதான் நான் இந்த பக்கம் வந்து என்று தமிழகத்தினுடைய எல்லா ஆளுங்கட்சி சொந்தங்கள் எதிர்கட்சி ஆண்ட கட்சி ஆளு என்ற கட்சி எல்லாம் முடிவு பண்றீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி தான் மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்கு வாக்களித்து நானூறு எம்பிக்களை தாண்டி மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவை நீங்க எடுத்திருக்கிறீங்கம்மா அதற்காக முதல் உங்கள் அனைவருக்கும் பாராட்டுக்களை தெரிவித்து வெயில் அதிகமா இருக்கிறீங்க நேரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது ரொம்ப தவறு மூன்று மணி நேரம் தாமதமாக யாத்திரை ஆரம்பித்தோம் இவ்வளவு எழுச்சியாக நீங்கள் பங்கேற்றோம் உங்களுக்கெல்லாம் முதல்ல ஒரு பெரிய நன்றிகளை வணக்கத்தை தெரிவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஊழல்வாதிகளை சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும் குடும்ப அரசியல் பண்றவன் சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்புணும் ஜாதி அரசியல் பண்றவனே சீட்டை கிழிச்சு வீட்டுக்கணும் அடாவடித்தனமான அரசியல் பண்றவனே சீட்டை கிழிச்சு வீட்டுக்கணும் இந்த நான்கையும் ஒரு ஓட்டுல உங்களால் செய்ய முடியும் நாலு ஓட்டு போட வேண்டாமா ஒரு ஓட்டு போதும் இந்த வடிவேல என்ன சொல்லுவாரு தென்னை மரத்துக்கு ஒரு குத்து பனை மரத்துக்கு ஒரு குத்து இந்த நாலு பேருக்கு நாலு ஓட்டு வேண்டாங்க நாலு பேருக்கு சீட்டை கிழிக்கிறதுக்கு ஒரு ஓட்டு அது மோடி ஓட்டு அது தாமதைக்கான ஓட்டு அது பாரதிய ஜனதா கட்சிக்கான ஓட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பெரியவர்கள் தாய்மார்கள் நீங்கள் அனைவருமே கஷ்டப்படுறீங்கம்மா கஷ்டப்படுறீங்க உங்க வாழ்க்கை எளிதில் ஏரி வேலைக்கு போறீங்க ஏரி வேலைக்கு போய் வார வாரம் சம்பளம் வருது வெயில்ல வேலை பாக்குறீங்க உதயநிதி ஸ்டாலின் மாதிரி எதுவும் தெரியாம அமைச்சரா நாம இல்ல வேலை பார்த்து சாப்பிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா அதனால் நான் உங்களிடம் அன்பான வைக்கக்கூடிய வேண்டுகோள் உங்களுடைய உழைப்பை அறிந்த உண்மையை தெரிந்த ஏழை மக்களுடைய நலனுக்காக பாடுபடக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த அற்புதமான நம்முடைய யாத்திரை மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருப்பதற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்தார்கள்